நான் காலேஜில் படிச்சிட்ருக்கேன். இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்க பேரண்ட்ஸு எல்லாம் சொந்தக்காரவங்க எல்லாமே லவ் பண்ணக்கூடாது, லவ் பண்ணாத அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. லவ் பண்ணால் தப்பா?
முதல்ல இப்போ தான் வந்து உங்களோட பேரண்ட்ஸுக்கு வந்து விழிப்புணர்வு வந்திருக்குதுன்னு அர்த்தம், அல்லது அறிவு வந்திருக்குதுன்னு அர்த்தம். இது ரெண்டும் வந்தோடனே கூடவே சேர்ந்து பயமும் வந்துருச்சு. விழிப்புணர்வும் அறிவும் வந்த உடனே பயமும் சேர்ந்து வந்துருச்சு. இப்போது ஒரு விஷயத்தில் வந்து மெயின் பர்பஸ்ன்னு ஒன்று இருக்கும், ரெண்டாவதாக மிஸ்யூஸ் இருக்கும், மூணாவது அப்யூஸ் இருக்கும், அப்புறம் வந்து துணையாக சில பர்பஸ்லாம் இருக்கும். எல்லா விஷயமும் அப்படி தான். ஒரு கத்தி ஒன்று வாங்குகிறோம், செய்கிறாங்க. அந்த கத்தியை வந்து பெரும்பாலும் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? நம்ம வந்து காய்கறி கட் பண்ணுறதுக்கு, பொருட்களை கட் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஒரு சிலர் மீன், கறி, ஆடு, மாடு இதை கட் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஆக மொத்தத்தில் கத்தியோட பர்பஸ் என்ன? இதெல்லாம் வெட்டுறதுக்கு பயன்படுத்துறது. இதுதான் இதோட பர்பஸ். ஆனால் ஒன்று ரெண்டு கொலைகள் நடக்கிறது. அது எதில் நடக்குது? கத்தியில் நடக்குது. கத்தியில் நடக்கிற கொலைகள். இப்போது கத்தியை வாங்குறவங்க அத்தனை பேரும் கொலை பண்ணால் கத்தியை பேன் பண்ணணுமா வேண்டாவா?
ஆமாம், பேன் பண்ணணும்.
ஆனால் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணாங்கன்னா அது பேர் என்ன? ஒருத்தர் ரெண்டு பேர் கையை அறுத்துக்கிறாங்க. சில டைமில் கத்தினால் ரத்த காயம் ஏற்படுது. அது பேர் என்னன்னா மிஸ்யூஸ். எப்படி? இதோட யூஸ் என்னன்னா கட் பண்ணுறது. கத்தியோட யூஸு கட் பண்ணுறது. மெயின் பர்பஸ் என்னன்னா கட் பண்ணுறது. அதுக்கப்புறமா மிஸ்யூஸ் என்னென்னா தெரியாமல் பயன்படுத்தி அதால் காயப்படுறது, இது மிஸ்யூஸ். அப்யூஸ்னா என்ன? இதை கொண்டு போய் கொலை பண்ணுறது. இப்போ எது அதிகமாக நடக்குது அப்படின்னா கத்தினால் கொலை பண்ணுறது, இல்லை விற்கிற கத்தி அத்தனையும் கொலைக்கு பயன்படுத்துறதுன்னு இல்லை, அப்படி கிடையாது. அதனால் அதை இன்றைக்கும் கத்தியை வந்து சேல் பண்ணுறாங்க. ஒருவேளை வாங்குறவன் அத்தனை பேரும் கொலை பண்ணுறதுக்கு மட்டுமே வாங்கினாக்கா அந்த கத்தியை பேன் பண்ணுறதை தவிர வேறு வழி கிடையாது. கரெக்டா?
ஆமாம்.
அப்படின்னா இப்போ காதலுங்கிறது தப்பானா சாஸ்திரம் தப்புன்னு சொல்லலை. வள்ளி முருகன் லவ் மேரேஜ் தான். அவங்க புராண காலத்தில் ஏதோ கதை சொல்லிக்கிட்டாலும் அது காதல் திருமணம் தான், கலப்பு திருமணம் தான். காதல் திருமணம், கலப்பு திருமணம்.
அப்புறம் திருவள்ளுவர் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பாலுங்கிற இன்பத்துப்பாலில் ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்காரு. களவியல், கற்பியல் ரெண்டு வச்சிருக்காரு. அது களவியலில் இதெல்லாம் பேசியிருக்காங்க. எல்லா இலக்கியங்களிலும் காதல் இருந்திருக்குது, புராணங்களில் காதல் இருந்திருக்கிறது. காதல் தவறுன்னு ஒருத்தரும் சொல்லவே இல்லை. ஆனால் அந்த காதலோட பர்பஸ்ஸு காலத்துக்கு மாற மாற அந்த காதலோட பர்பஸ் மாறிக்கிட்டே போகுது. இப்போ என்ன பர்பஸ்க்கு வந்து நிற்கிது? காதலோட பர்பஸ் அப்படிங்கிறது செக்ஸுங்கிற பர்பஸுக்காக லவ் பண்ணுறாங்கன்னு ஆயிடுது. இந்த பர்பஸுக்கு தான் லவ் பண்ணுறாங்கன்னாக்கா திருவள்ளுவர் அவருடைய திருக்குறளில் இதை பற்றி எழுதியிருக்காரா? அகத்திணையில், தமிழ் இலக்கத்தில் அகத்திணை தொல்காப்பியர் இதை பற்றி எழுதியிருக்காரா? இல்லையே. அதுக்குன்னு தனியாக வேறு நிலை கொடுத்துருக்காங்க. கற்பு நிலைன்னு ஒரு விஷயத்தை கொடுத்து அதில் எழுதியிருக்கேங்க. காதலில் அகத்திணையை ரெண்டாக பிரித்து, களவியல் கற்பியல் ரெண்டாக பிரித்து, உடலியல் சார்ந்த தொடர்பு ஏற்படாத வரைக்கும் அது களவியல், ஏற்பட்டு விட்டால் அது கற்பியல். அது ஏற்படுறதுக்கு ஒரு லைசன்ஸு கல்யாணம் இப்படின்னு தெளிவாக சாஸ்திரம் சொல்லுது, நம்மளோட தமிழ் இலக்கியம் சொல்லுது. திருமணத்துக்கு அப்புறம் அன்னைக்கு நைட்டு நடந்தால் அது பேர் முதலிரவு. திருமணத்துக்கு முன்னாடியே நடந்தால் அதுக்கு பேர் முதலிரவுன்னு சொல்லி கொண்டாடவா முடியும்? அப்போது இந்த காதலை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அப்யூஸ் பண்ணுறாங்க. இந்த பர்பஸ்க்காகவே நீங்கள் லவ் பண்ணாக்கா அதை எப்படி வந்து பெற்றவங்க ஒத்துப்பாங்க? இப்போ வரைக்கும் லவ் மேரேஜ் நடக்குது, அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா என்னன்னா சொசைட்டிக்கு பயந்து போய் அலோவ் பண்ணுறாங்க. காதலுக்கு தடுக்க முடியல, நீங்களும் விட போகிறதில்ல. அந்த காலத்து மாதிரி தாடி வளர்த்துன்னு ஒருத்தனும் இன்னொருத்தர் சூசைட் பண்ணிக்க மனசுக்குள்ளே பூட்டி வச்சுன்னு வேற ஒரு ஆளையோ லவ் பண்ணிக்கினாலாம் வாழ முடியறதில்ல. இப்போ என்ன பண்ணுறாங்க? அவங்களா லவ் பண்ணுவாங்க, அவங்களா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க, அவங்களா பிரேக்கப் பண்ணிப்பாங்க, அவங்களாவே திரும்பி வேற ஒருத்தர் லவ் பண்ணுறோம், அவங்கள அந்த பெரியவர்கிட்ட காட்டுவாங்க. பெரியவங்ககிட்ட காட்டினோன்னா வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து கட்டாயப்படுத்தி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பெற்றவங்களை பிளாக்மெயில் பண்ணுவாங்க, எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுவாங்க. முந்தையெல்லாம் பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணாங்க. நீ என்னை உயிரோடு பார்க்கணுன்னாக்கா அவனை அந்த காதலை விட்டுடு, அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா என்னை உயிரோட பார்க்க முடியாதுன்னு பெற்றவங்க பிளாக்மெயில் பண்ணாங்க, எமோஷ்னல் பிளாக்மெயில். அது ஒரு காலம் இருந்தது. இந்த காலத்தில் பிள்ளைகள் பிளாக்மெயில் பண்ணுறாங்க, எமோஷ்னல் பிளாக்மெயில்.
இவனை கல்யாணம் பண்ணாதான் நான் நல்லபடியாக வாழ முடியும், இல்லைன்னா வாழ மாட்டேன். ஒரு ரொம்ப யோகி மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க, உங்களுக்காக வேணா நான் கல்யாணம் பண்ணிப்பேன் வேற ஆள் நீங்கள் காட்டுற ஆளை, ஆனால் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு மட்டும் நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்காதீங்கன்னு. இதெல்லாம் கூட ஒரு எமோஷ்னல் பிளாக்மெயில். சரி, இப்போ இருக்கிற காதல் எப்படி? இதில் அவங்களோட பர்பஸ் என்னான்னு ஒரு குழந்தைங்களாச்சு, அதாவது ஒரு பொண்ணாச்சு அல்லது ஒரு பையனாச்சு, 18 வயசு கடந்த ஒருத்தருக்காச்சு தெரியுமா காதலோட நோக்கம் என்ன, என்ன காரணத்துக்காக இருக்கு காதல் தேவைப்படுது, நமக்கு எதுக்காக தேவைப்படுது? எல்லாரும் அனாதைகள் கிடையாது. எனக்கு அன்பு செலுத்த ஆதரவு இல்லை, ஆள் இல்லை, அதனால நான் லவ் பண்ணுறேன்னு. லவ் அண்டு கேர் அல்லது கேர் அண்டு வேறு என்ன சொல்லுவாங்க, ரொம்ப கேரிங்கான பையன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப கேரிங்கான ஆள், எவ்வளோ கேர் பண்ணுறா பாரு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் வீட்டில் இருக்கிறவங்களாம் கேர் பண்ணுறது இல்லையா? வீட்டில் இருக்கிறவங்கள விடவா மற்றவங்க கேர் பண்ண போகிறாங்க? வீட்டில் இருக்கிறவங்கள கூடவா விடவா மற்றவங்க வந்து லவ் பண்ண போகிறாங்க? ஆக இது பசுந்தோல் போத்திய புலின்னு சொல்லுவாங்க தெரியுமா அந்த கால இதில். அந்த மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு தேவைப்படுறது செக்ஸ் தான். அதுக்கு ஒரு அற்புதமான ஐடியா, அற்புதமான வழி, அற்புதமான ஐக்கான் காதல். அவ்வளோதாங்க விஷயம். காதலுங்கிற பேரில் அத்துமீறதுக்கு தான் ஒரு லைசன்ஸ் தான் காதலாக வச்சிருக்கிறாங்க. வேற ஒரு பர்பஸுமே உங்கள் வாழ்க்கையில் அதால் கிடையாது. ஒரு பர்பஸ் கூட கிடையாது. காதல் என்ன செத்துவா போக போகிறோம்? கிடையாது. ஏன் அப்போ லவ் பண்ணணும்? எல்லை மீறாத லவ் பண்ணுறவங்க இருக்கிறாங்களா? சத்தியமாக கிடையாது. 2000க்கு மேலே போகிறவங்கக்கிட்ட சத்தியமாக கிடையாது. உங்களோட நோக்கம் சரியாக இருந்ததுனாக்கா ஏன் தடுக்க போகிறாங்க பெற்றவங்க? சரி, நமக்கு ஒரு வேலை மிச்சமாயிடுச்சு அப்படின்னு நினைக்கலாம். அவளுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அந்த பையனுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தர் லவ் பண்ணுறான், அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தர் லவ் பண்ணுறான்னு சொல்லலாம். சினிமாவில் மோட்டிவேட் பண்ணுறாங்க லவ் பண்ணுங்கன்னு. நம்ம கூட இருக்கிற மற்ற ஃப்ரெண்டுங்களாம் ஆளுக்கு ஒன்று ஒன்று, என்னடி காலேஜுக்கு போய் சேர்ந்து இவ்வளோ நாள் ஆச்சு, உனக்கு ஒன்றுமே இல்லையா, யாருமே உன்னை ப்ரொப்போஸ் பண்ணலையா, உனக்கு பாய் ஃப்ரெண்டு இருக்காங்களா, இதுதான் கேள்வி. நான் காதால் கேட்குறேன்.
சில பேர் பேசும்போது நம்ம காதில் விழுது, அந்த டைலாக் விழுது. எல்லாம் சுற்றி முற்றி பார்த்துலாம் ஜோக் அடிக்கிறதில்ல, சுற்றி முற்றி பார்த்துலாம் பேசுறதில்ல. அந்த அளவுக்குலாம் நாகரிகங்கள்லாம் இருக்கிற பிள்ளைங்கக்கிட்ட கிடையாது. பக்கத்தில் ஒருத்தன் வயசானவன் இருக்கிறானே, அவன் முன்னாடி என்ன பேசணும் தெரியாது. இப்போ எங்கள் ஆஃபீஸ் இருக்க, இது கூட ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் மாதிரி. பக்கத்தில் ஒரு டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் இருக்குது. டைப்ரைட்டிங் இதை பற்றி கூட ஒரு கேள்வி கேட்டாங்க எங்கள் ஸ்டாஃபு. நான் அது கூட ஒரு வீடியோவில் இருக்குது. ஒரு பொண்ணு கட்டாயப்படுத்திட்டு இருக்குது பையனை, லவ் பண்ணுறா லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு, பயப்படாதடா லவ் பண்ணுறான்னு சொல்லி ஒரே தொல்லை. அந்த பையன் அழுகுறான். இது நம்ம ஆஃபீஸ் வாசலேருந்து நடக்குது. நாங்கள் வந்து கேமராவில் பார்த்துட்ருக்குறோம். ஸோ இங்கே அன்றாடம் இந்த தெருவில் வந்து இந்த மீட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆளுக்கு ஆள் மீட் பண்ணுவாங்க. போகிறவங்க வரவங்க என்ன நினைப்பாங்க, கீழே வந்து பேசுனா அந்த வீட்டில் பால்கனி மேலே இருக்கிறவங்களுக்கு கேட்குது. ஒன்றுமே சொல்ல இதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. யார் நினச்சா என்ன? காதல் கோட்டையில் சொல்கிற மாதிரி நாய் காதல் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக பர்பஸ் இல்லைம்மா. எதுக்காக லவ் பண்ணுறோங்கிற பர்பஸ்ஸு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனே இல்லை. ஒருவேளை உங்களுக்கு 21 வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா காதல் வந்தால் நீங்கள் ஒரு வேளை பிரேக்கப் ஆகாமல் இருக்கலாம், அல்லது உடனடியாக சரியான ஆளை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் 21 வயசுக்கு முன்னாடி நீங்கள் செலக்ட் பண்ணுறவங்க அத்தனை பேரும் தப்பானவங்களாக தான் இருப்பாங்க பெரும்பாலும். அது இல்லை இல்லை எனக்கு அந்த பர்பஸ்க்காக நான் லவ் பண்ணவே இல்லை, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, நாங்கள் மனசை பார்த்து தான் லவ் பண்ணுறோம், செக்ஸுக்காகலாம் லவ் பண்ணல அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இது குடிகாரன் பேச்சு மாதிரி. முதல் முதல்ல பசங்களோட சேர்ந்து ஜாலிக்கு டேஸ்ட்டுக்காக ஒன்று பண்ணுவாங்க, டே டேஸ்ட் பண்ணி பாருன்னு குடிப்பானுங்க. அதுக்கப்புறமா என்ன ஆகும், குடிப்பானுங்கன்னு ஏன் ஆம்பளை மட்டும் சொல்லலாம். இப்போ எல்லாம் அவங்க எல்லாமே நடக்குதுங்கிறதுனால கேடு கெட்டு போச்சு லைஃப் அப்படிங்கிறதுனால குடிப்பாங்க. முதல்ல டேஸ்ட்டுக்கு, அதுக்கப்புறமா ஒரு ஈவெண்ட்டுக்கு, அதுக்கப்புறமா ஒரு ஜோவியல் சோசியல் ட்ரிங்கர்னு பேர் வைப்பாங்க அப்புறமா. ஆனால் சாவறதுக்குள்ளே அவன் குடிக்காரங்கிற அந்தஸ்தை பெறாமல் போகவே மாட்டான். இப்படி தான் நடக்கும். அதுபோல் பார்க்கும்போது நட்பான்னு பழகுவாங்க. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் கேரிங்காக ஆயிடுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் விசாரிச்சுப்பாங்க, அப்புறம் பிடிச்சி போயிடும். அப்புறமா வந்து லவ்னுவாங்க. லவ் ப்ரப்போஸ் பண்ணி காதல் தொடங்கி விட்டால் 90 நாளுக்குள்ளே கல்யாணம் பண்ணணுன்றது தமிழ் கலாச்சாரம், தமிழில் இருக்கிற இலக்கியங்களில் இலக்கணங்களில் சொல்லப்பட்டிருக்குது.
3வது மாதத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணி ஆகணும்னு. 3 மாதத்துக்குள்ளே உங்களால் கல்யாணம் பண்ண முடியுமா? அது என்ன எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, அதுக்கு மேலே உங்களால் அந்த காலத்திலே எமோஷ்னல்லாம் கட்டுப்படுத்த முடியாதுங்கிறதாலாம் சொல்லி வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி அந்த அளவுக்குலாம் கிடையாது. இன்றைக்கி லவ் பண்ணாங்கன்னா நாளைக்கே வேறு தான். ஆக நீங்கள் +1 +2ல் லவ் பண்ணுறது, ஃபஸ்ட் இயரில் லவ் பண்ணுறது, 4 வருஷம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேலை தேடி செட்டில் ஆகிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வந்து கற்பூராட்சியை சத்தியம் பண்ணால் கூட நாங்கள் நம்ப போகிறதில்ல, யாரும் நம்ப போகிறதில்ல. அவ்வளோ கேஸ் பார்க்குறோம் நாங்கள், அவ்வளோ கேஸ் வருது, அவ்வளோ நியூஸ் வருது, அவ்வளோ மீம்ஸ் வருது, அவ்வளோ ரீல்ஸ் வருது, அவ்வளோ சினிமா வருது. யாரும் நம்ப மாட்டாங்க. அப்படி யாராவது நம்பினாங்கன்னா அவங்க வந்து குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறவங்க, வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கின்னு வடை சுடுறவங்கன்னு அர்த்தம். வேறு ஒன்றும் அவங்களுக்கு தெரியாதுன்னு அர்த்தம். இதுதான் உங்கள் பேரண்ட்ஸுக்கு இதை பற்றியான விழிப்புணர்வு வந்துருச்சு. நாட்டில் நடக்கிறது இப்போ தான் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்குது. இந்த அட்வைஸை முன்னாடியே பண்ணியிருக்கணும். அப்புறம் ஒரு கேள்வியில் என்ன கேட்டிங்கன்னா, லவ் பண்ணால் அவ்வளோ தப்பான்னு கேட்குறாங்க. என்கிட்ட இந்த அளவுக்கு கேள்வி கேட்குற அளவுக்கு உங்களுக்கு அந்த எண்ணம் ஏன் வருது தெரியுமா? இப்போ நீங்கள் ஐடியாவில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். லவ் பண்ணலான்ற ஐடியாவுக்கு வந்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். லவ் பண்ணால் தப்பு இல்லைங்கிற ஐடியாவுக்கு வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அல்லது யாரோ ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அல்லது லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அல்லது நீங்கள் இப்போ அடுத்தது அந்த அதில் காதில் விழ போகிறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு முன்னாடி உங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டு பிரேக் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட்டு நம்மளை கேள்வி கேட்குறீங்க. இப்போ வந்து இல்லைன்னா இந்த கேள்வியை வந்து என்கிட்ட கேட்கணுன்னு உங்களுக்கு தோணியிருக்காது. சரியான நேரத்தில் அணை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் பேரண்ட்ஸு. அதனால் உங்கள் வயசு என்ன ஏதுன்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணுங்கள். ஏஜுங்கிறது ஒரு பேசிக்கு தகுதி தானே ஒழிய அதுவே முழு மெச்சூரிட்டின்னு அர்த்தம் கிடையாது. ஏஜுங்கிறது ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் தானே ஒழிய, சட்டம் கொடுத்துருக்க அங்கீகாரம் தானே ஒழிய, அந்த அங்கீகாரம் கிடைச்சதுனாலேயே இப்போ ஓட்டு போடுறதுக்கு 18 வயசு சொல்கிற மாதிரி கல்யாணத்துக்கும் 18 வயசுன்னு சொல்கிறாங்க. ஆனால் 18 வயசில் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னா பண்ணிக்கிறது இல்லையே. அதை மட்டும் தள்ளி தள்ளி போடுறீங்கல்ல. வாழ்க்கைக்குள்ள ஒன்றும் படிக்கணும், வேலை கிடைக்கணும், செட்டில் ஆகணும், அப்புறமா வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறீங்கல்ல. அதை மட்டும் ஏஜ் கவர்மெண்ட்டு அங்கீகரித்த ஏஜை வந்து உடனே ஏற்றுக்காமல் தள்ளி போடும்போது, காதலுக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க 18 வயசுனா நீங்கள் தள்ளி போடுங்க, 21 வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஏன் அப்படின்னா இதுக்குள்ளே உங்களுக்கு மெச்சூரிட்டி கிடக்கும், உலக அறிவு வரும்.
உங்களுக்கு உலக அறிவு வரும். பார்த்துக்கினே இருங்க. உங்களை சுற்றி நடக்கிறதெல்லாம் பாருங்கள். எவ்வளோ பேர் லவ் பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் நல்லபடியாக வாழ்கிறாங்க, எவ்வளோ பேர் புனிதமான லவ்வாக வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சுற்றி முற்றி பாருங்கள். உங்களை சுற்றி நடக்கிறதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இன்டேக் பண்ணுங்கள், எல்லாத்தையும் உள்வாங்குங்க. அதுக்கப்புறம் தெரியும். நீங்கள் வயசு கடந்த காதலே வர்றதில்லை, அது உங்களுக்கு தெரியுமா? கல்யாணம் பண்ணாமல் ஒரு 25 வயசு கடந்து போன ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனுக்கோ அதுக்கப்புறம் காதல் வருதான்னா வர்றது ரொம்ப ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அதுக்கப்புறம் அரேஞ்ச் மாதிரி தான். பேரவங்க பெற்றவங்களே இப்போ வந்து புலம்புறாங்க, 25 வயசு ஆயிடுச்சு ஒரு பொண்ணுக்கு, ஏண்டி நீ யாரையாவது ஒரு லவ் பண்ணியிருக்கலாமே நீ அப்படின்னாக்கா, நீ அப்போ பண்ணாதன்னு சொல்லிட்டு இப்போ பண்ண சொன்னால் இப்போ எவனுமே எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்றாங்க. அந்த அறிவு வந்த உடனே வாழ்க்கைக்கு எவன் பொருந்துவானுங்கிற மேட்ச் பார்க்குற அறிவு வந்துடுச்சு அவங்களுக்கு. அது வந்த உடனே யாரை பார்த்தாலும் லவ் வர்றதில்லை அவ்வளோ சீக்கிரம். இதுதான் காரணம். ஸோ அது பேர் மெச்சூரிட்டி. உங்களுக்கான மெச்சூரிட்டி வரட்டும். வயசு வந்தால் பத்தாது, வயசுக்கு வந்தால் பத்தாது, வயசு வந்தாலும் பத்தாது, மெச்சூரிட்டி வரணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உலகியலை புரிஞ்சுக்கிற மெச்சூரிட்டி வரட்டும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் லவ் பண்ணணும். கல்யாணம் பண்ணுறதுக்கு தகுதியான லவ் பண்ணால் ஷார்ட் டைமில் கல்யாணம் பண்ணணும். பெருமையாக நான் 5 வருஷம் லவ் பண்ணேன், 7 வருஷம் லவ் பண்ணேன்னு சொல்லாதீங்க. அதை விட கேவலம் வேறு ஒன்றுமே கிடையாது. வந்து சொல்கிறாங்க, என்னம்மா வயசு உனக்கு? எனக்கு 21 வயசு. நான் வந்து 7 வருஷமாக லவ் பண்ணுறோம் அப்படின்னாங்க. இதை விட வெக்கக்கேடு என்ன இருக்குது? 14 வயசுலேருந்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிற, பிஞ்சிலே பழுத்து போனது வந்து பெருமையாக சொல்லின்னு இருக்கிறது தப்பு இல்லை. அதெல்லாம் அதை தான் நம்ம அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பிஞ்சிலே பழுத்ததுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன பெருமை இருக்குது? கேவலம் தான், கேவலப்பட்டு போகிறாங்க. அந்த கேவலப்பட்டதே எவ்வளோ பெருமையாக வந்து சொல்லிக்கிறாங்க பாருங்கள். அதனால் அறியாமையில் லவ் பண்ணாதீங்க. காரணம் என்னென்னா, லவ் வந்து பண்ணுறதுங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்தாலும் பின்னாடி வந்து போய் சேர போகிற இடம் ஒன்று தான். எவன் எங்கே பிறந்தாலும் கடைசியாக சுடுகாடுக்கு தான் போகிறாங்கிற மாதிரி, யார் எந்த மூடில் எந்த காரணத்துக்காக எப்படி லவ் பண்ணாலும் கெட்டு போக போகிறது உண்மைதான். நன்றி, வணக்கம்.